Praise the Lord. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் ஒரு சமாதானத்தின் வார்த்தை வசனத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளிலே கூட போன வாரம் சமாதானத்தை குறித்து ஒரு வார்த்தை வசனத்தை உங்களோட பேசி ஜெபித்து அனுப்பினபடி அதனுடைய தொகுப்பாய் இந்த வாரம் யோவான் 14:27 இப்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. என்ன ஒரு அருமையான வார்த்தை வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறாரு. ஒரு மனுஷன் இப்படி சொல்லவே முடியாது, யாரும் நமக்கு இதை மாதிரி செய்யவும் முடியாது. உலகத்தில் நம்ம சமாதானத்துக்காண்டி என்னென்னமோ செய்வோம், எங்கெங்கேயோ போவோம், எதை எதையோ தேடுறோம். அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரலையும் தான். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, குறிப்பிட்ட நேரம் வரலையும் ஒரு சமாதானத்தை தேடி மீண்டும் நீங்கள் சமாதானத்தை இல்லாமல் கவலைப்படுறது கஷ்டப்படுறது இல்லாமல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது நீங்கள் தேடுற உலகம் மாதிரி, உலகத்தில் தேடுற சமாதானம் மாதிரி இருக்காது. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும். அப்படிப்பட்ட சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்றார். நமக்கு இப்படியாய் அருமையாய் வாக்கு கொடுக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவோம். தினம் வேதம் வாசிப்போம், தினம் ஜெபிப்போம். அவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நமக்கு அளவில்லாமல் கொடுக்கிறவர். நம்ம சமாதானத்துக்கு கேடான பிரச்சனைகளை நீக்க ஆண்டவரால் முடியும். சுக பலன் சமாதானம் நம்ம தேவைகள் சந்திக்க அவரால் முடியும். இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளையில கூட இந்த வார்த்தை வசனத்தை பார்த்து கேட்கிற பெரியவரையும் சிறியவரையும் சகோதரரையும் சகோதரிகளையும் வாலிபர்களையும் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து என் தேவனாகிய கர்த்தர் என்னெல்லாம் தேவையோ ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. பிரச்சனைகள் பாடுகள் நீங்கட்டும், சமாதான கேடுக்கான வேதனைகள் எல்லாம் நீங்க வேணுமாய் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட, ஒவ்வொரு சகோதரர்கள் ஆசீர்வதிக்கப்பட, ஒவ்வொரு சகோதரிகள் ஆசீர்வதிக்கப்பட, ஒவ்வொரு பெரிய ஒரு சிறியவரும் ஆசீர்வதிக்கப்பட சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் கொடுத்து தேவைகள் எல்லாம் சந்தியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.